அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாமோல்யா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நிழலில்லா நாள். நிழலில்லா நாள் என்பது வருடத்தில் இரண்டு முறை மட்டுமே நண்பகலில் மிகச் சரியாக சூரியன் நமது தலைக்கு மேல் இருக்கும். அப்போது நிழல் எந்த பக்கமும் சாயாமல் நேரடியாக நமது காலடியிலேயே இருக்கும். செங்குத்தாக நிற்கும் பொருள்களின் நிழல் அதன் அடியிலே விழுந்து விடுவதால் நம் கண்களுக்கு தெரியாது. அந்த நாளை நிழலில்லா நாள் அல்லது பூஜ்ய நிழல் நாள் என்கிறோம். தினமும் தானே சூரியன் நமது தலைக்கு மேல் இருக்கிறது, இது என்ன அதிசயம் என்று நினைக்கிறீர்களா? அதுதான் இல்லை. வருடத்தில் இரண்டு முறை மட்டுமே சூரியன் நமது தலைக்கு மேல் இருக்கும். அந்த இரண்டு நாட்களில் நிழல் முழுவதுமாக மறையும். மற்ற நாட்களில் நண்பகலில் கூட வடக்கு திசையிலோ அல்லது தெற்கு திசையிலோ சிறிய நிழல் விழும். இந்த இரண்டு இந்த இரண்டு நிழலில்லா நாட்கள் கூட க கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில்தான் வரும். அப் அதற்கு அப்பால் துருவ பகுதி வரை சூரியன் தலைக்கு மேல் வரவே வராது. நன்றி, வணக்கம்.